அனுபவம். இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஆசான் அனுபவம் தான். அனுபவம் சொல்லித்தர பாடத்தை வேற எந்த பள்ளியோ கல்லூரியோ நமக்கு சொல்லிக் கொடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம தலையில நறுக்குன்னு கொட்டி மனசுல ஆழமா பதிய வச்சு நம்ம வாழ்நாள் முழுக்க மறக்கவே முடியாத பாடத்தை சொல்லிக் கொடுக்கும். ஒரு சின்ன முள் குத்துன அனுபவம் காடளவு எச்சரிக்கைக்கு சமம்னு சொல்லுவாங்க. இந்த அனுபவம்ங்கிற பாடம் ஒரு மனுஷனுக்கு எப்ப கிடைக்கும்? ஒரு மனிதன் தன்னுடைய லட்சியத்தை அடையறதுக்கு அனுபவம் முக்கியமா இல்ல அறிவுரை முக்கியமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு விடை தெரியணுமா? வாங்க இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்த கதை ஜப்பான் நாட்டின் நாட்டுப்புற கதைகளிலிருந்து புனையப்பட்ட கதை. முன்னொரு காலத்துல ஜப்பான் நாட்டுல மிகச்சிறந்த திருடன் ஒருத்தன் இருந்தான். அந்த திருடனை பத்தி அந்த நாட்டுல தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த திருடன் தன்னுடைய தொழில்ல கை தேர்ந்தவனா இருந்தான். இது வரைக்குமே அவனை யாராலையுமே பிடிக்க முடியல. நாட்டு மக்கள் அனைவருக்குமே அந்த திருடனை பத்தி தெரியுமே தவிர யாருமே அவனை இன்னும் பார்த்ததே கிடையாது. அவ்வளவு ஏன், அந்த திருடன் ஒரு முறை மன்னருடைய கஜானாவையே திருடினப்ப கூட யாராலையும் அவனை பிடிக்கவே முடியல. அந்த அளவுக்கு சாமர்த்தியமான கெட்டிக்காரனான திருடனா அவன் இருந்தான். அவனுக்கு ஒரு வழக்கம் இருந்தது. எந்த இடத்துக்கு அவன் திருட போனாலும் திருடுனதுக்கு அப்புறம் அங்க அவனோட முத்திரைய பதிச்சுட்டு வருவான். கொஞ்ச நாள்ல அந்த முத்திரை பதிக்கப்பட்டு இருந்தாலே அந்த இடத்துல அந்த திருடன் வந்து திருடுற அளவுக்கு உன்னதமான பொருள் இருந்தது அப்படின்னு சொல்லிக்கிறதையே மக்கள் பெருமையா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இந்த திருடன் அந்த நாட்டுல ரொம்பவே பிரபலமா இருந்தான். இப்போ அவருக்கு வயசாகி போச்சு. முன்ன மாதிரியெல்லாம் ரொம்ப எந்த இடத்துக்கும் திருட போறது இல்ல. எப்பவாவது ஒரு தடவை தனக்கு தேவை இருக்கும்போது மட்டும்தான் திருட போறது. அவருக்கு வாலிப வயசுல ஒரு மகனும் இருந்தான். அந்த மகனுக்கு தன் தந்தை போலவே தானும் நல்ல திருடனா மாறணும்னு ஒரு எண்ணம் இருந்தது. எப்படி தன்னுடைய அப்பா சாமர்த்தியமா இத்தனை வருடமா யார்கிட்டயும் பிடிபடாம திருட்டு தொழில சிறப்பா செஞ்சிட்டு இருக்காரோ அதே மாதிரி தானும் செய்யணும்னு நினைச்சான். தன்னுடைய அப்பா கிட்ட எப்பவுமே கேட்பான், அப்பா எனக்கும் அதுக்குண்டான வழிமுறைகளை சொல்லி கொடுங்களேன், அந்த நுணுக்கங்களை சொல்லி கொடுங்களேன், நானும் திருட்டு தொழில செய்யறேனே, நீங்களும் எவ்வளோ நாள் தான் கஷ்டப்படுவீங்க, நான் உங்களுக்கு உதவியா இருக்கேன் அப்படின்னு. ஆனா தந்தை அதுக்கெல்லாம் செவி சாய்க்காமலே இருந்தாரு. ஒரு நாள் அந்த மகனுக்கு ரொம்பவே வருத்தமா இருந்தது. தன் தந்தை கிட்ட போய் கேட்டாரு, அப்பா உங்களுக்கும் வயசாயி போச்சு, நீங்க அந்த தொழில் நுணுக்கத்தை, உங்களுடைய வழிமுறைகளை எனக்கு சொல்லி கொடுத்தா உங்களுக்கு அப்புறம் அந்த தொழிலை நான் செஞ்சு பழச்சிக்குவேன்ல, ஏன் எனக்கு சொல்லித்தர மறுக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசினான். இத அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்த தந்தை சொன்னாரு, சரி விடுப்பா, இன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு திருட போலாம்னு இருக்கேன். என் கூட நீயும் வா. வந்து நான் எப்படி செய்யறேன், என்ன செய்யறேன் அதெல்லாம் பார்த்து நீயே தெரிஞ்சுக்கோ. ஏன்னா இதையெல்லாம் வார்த்தைகளாலேயோ வழிமுறைகளாலேயோ சொல்லி உனக்கு புரிய வைக்க முடியாது. நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட மகனுக்கோ ரொம்ப சந்தோஷம். தன்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேற போறதை நினைச்சு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தான். நள்ளிரவு வேலையானதும் தந்தையும் மகனும் திருட போனாங்க. அது ஒரு பெரிய மாளிகை. அந்த மாளிகையை பார்க்கும்போதே தெரிஞ்சது அங்க நல்ல செல்வமும் விலையுயர்ந்த பொருட்களும் நிறைய இருக்கும் அப்படின்னு. மகனுக்கு ஒரு பக்கம் உற்சாகமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப பயமா இருந்தது. அவன் பதட்டப்படுறது அவனுடைய முகத்திலேயே தெரிஞ்சது. முதல் தடவை திருடுற இடத்துக்கு வந்ததுனால அவன் ரொம்பவே பயந்து போய் இருந்தான். ஆனால் தந்தையோ எந்தவித பயமோ பதட்டமோ இல்லாமல் அழகா மாளிகையின் பின்புறத்துக்கு போய் அங்க இருந்த சுவற்றுல ஒரு ஓட்டைய சத்தமே இல்லாம போட்டாரு. இத பார்த்துக்கிட்டு இருந்த மகன் ஆச்சரியப்பட்டான். இவ்வளவு வயசாகியும் தந்தையினுடைய கையில எந்த நடுக்கமும் இல்ல, முகத்துல பயமோ பதட்டமோ இல்ல. எவ்வளவு லாவகமா இவர் வேலையை செய்யறாரு அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தான். ஓட்டை வழியா புகுந்து மாளிகைக்குள்ள தந்தை வந்தார். ஏதோ தன் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி எந்தவித சஞ்சலமும் இல்லாம அவர் பாட்டுக்கு நடந்து ஒவ்வொரு அறையா கடந்து போய்கிட்டே இருந்தாரு. பின்னாடி வந்த மகனுக்கு தான் வேர்த்து கொட்டியது. யாராவது எழுந்திருச்சிருவாங்களோ, யாராவது பாத்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்திலேயே அவன் ரொம்ப நடுங்கி போய் இருந்தான். தந்தை ஒவ்வொரு அறையா கடந்து கஜானா இருக்கிற அறைக்கு வந்து சேர்ந்தார். பணப்பெட்டியை லாவகமா திறந்து அதுல இருந்த நகைகளையும் பணத்தையும் தன்னுடைய பையில நிரப்பிக்கிட்டாரு. பிறகு பக்கத்துல இருந்த இன்னொரு அறைக்கு போனாரு. அங்க பெருசா ஒரு அலமாரி இருந்தது. தந்தை இப்போ மகன் கிட்ட சொன்னாரு, இந்த அலமாரிய திறந்து அதனுள்ள விலையுயர்ந்த பொருட்கள் ஏதாவது இருக்கான்னு பாரு அப்படின்னு. மகனும் சந்தோஷமா திறந்து உள்ள என்ன இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தான். கண்ணிமைக்கிற நேரத்துல அவனோட தந்தை அவனை அலமாரிக்குள்ள தள்ளி விட்டுட்டு அலமாரியினுடைய கதவை வெளிப்புறமா தாப்பால் போட்டாரு. பிறகு அவரே, திருட திருட திருட, யாராவது வாங்கல, சீக்கிரம் வாங்க, இங்க திருடன் இருக்கான் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு ஓடி போய் அந்த ஓட்டையின் வழியா தப்பிச்சு போயிட்டாரு.
அலமாரிக்குள்ள இருந்த மகனுக்கோ இதயமே வெடிச்சிடுற மாதிரி இருந்தது. தான் நம்பி வந்த அப்பாவே இந்த மாதிரி தன்னை மாட்டி விட்டுட்டாரு. அலமாரிக்குள்ள வச்சு பூட்டிட்டு என்ன திருடனா சித்தரிச்சுட்டு அவர் தப்பிச்சு போயிட்டாரு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருந்தான். சத்தம் கேட்டு அந்த வீட்ல இருந்த எல்லாருமே எழுந்துட்டாங்க. எல்லோரும் ஆளுக்கு ஒரு புறமா எங்க இருந்து சத்தம் வந்தது, என்ன நடந்தது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் திருடனை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. சாவி துவாரத்தின் வழியா இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மகனுக்கோ ரொம்பவே பயமாயிடுச்சு. ஏன்னா அங்க கிட்டத்தட்ட 10 ஆட்களுக்கு மேல இருந்தாங்க. ஒவ்வொருத்தருமே ரொம்ப பலசாலியா தெரிஞ்சாங்க. மகன் நினைச்சான், இவங்க கையில இன்னைக்கு மாட்டனா நம்ம கதை அவ்வளவுதான் அப்படின்னு. மறுபுறம் அவனுடைய தந்தையோ எந்தவித கவலையும் இல்லாம தன்னுடைய வீட்டுக்கு வந்து நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருந்தாரு. அங்க இருந்து எப்படியோ தப்பிச்சு வந்த மகன் இத பார்த்ததும் அதிர்ச்சி ஆயிட்டான். கோவமா வந்து தந்தை படுத்துக்கிட்டு இருந்த போர்வைய விலக்கி அவரை எழுப்புனான். அவர் சொன்னாரு, வந்துட்டியாப்பா, சரி உள்ள போய் படு, ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொன்னாரு. இத கேட்டதும் மகனுக்கு இன்னும் கோவம் வந்துச்சு. நீங்களும் ஒரு அப்பாவா? என்னை இப்படி அலமாரியில வச்சு சாத்திட்டு நீங்க மட்டும் வந்து இங்க தூங்கிட்டு இருக்கீங்க. அங்க என் உயிரே போயிடுச்சு. நான் மாட்டி இருந்தா என்ன ஆகிறது? உங்களுக்கு எதுனா ஒரு கவலை இருக்காப்பா அப்படின்னு கேட்டான். ஆனா தந்தையோ எதுவுமே சஞ்சலப்படாம, அதான் வந்துட்டியே, இப்ப ஏன் இவ்ளோ கோவப்படுற, போ போய் படு அப்படின்னு சொன்னாரு. அவனுக்கு தான் எப்படி தப்பிச்சு வந்தோம் அப்படிங்கறத தந்தை கிட்ட சொல்லாம இருப்பே கொள்ளல. அவன் கேட்டான், அப்பா நான் எப்படி தப்பிச்சு வந்தேன்னு கூடவா நீங்க கேட்க மாட்டீங்க? அதுக்கு அப்பா சொன்னாரு, எப்படி வந்தா என்ன, நீ தான் வந்துட்டியே, இதுலயே தெரிஞ்சிடுச்சு உனக்கு நல்ல சாமர்த்தியமும் புத்திசாலித்தனமும் இருக்கு அப்படின்னு. இனிமே இந்த தொழில நீ தாராளமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா மகன் விடவே இல்ல. நான் எப்படி தப்பிச்சு வந்தேன்னு சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் தொடங்கினான். அந்த மாளிகையில ஒரு மணி நேரம் ஆகியும் யாருமே விடல. எல்லா பக்கமும் எல்லாரும் திருடனை தேடிக்கிட்டே இருந்தாங்க. சாவி துவாரத்தின் வழியா இதெல்லாம் மகன் பார்த்துக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரத்துல ஒரு பொண்ணு கையில விளக்கு எடுத்துக்கிட்டு அந்த அறைய நோக்கி வந்தா. கொஞ்சம் கொஞ்சமா அலமாரி கிட்ட வரும்போது இவனுக்கு பயம் வந்துடுச்சு. சட்டுன்னு ஒரு யோசனை வந்து உள்ள இருந்து பூனை மாதிரி குரல் கொடுத்தான். அந்த பொண்ணு உள்ள பூனை மாட்டிக்கிட்டு இருக்கிறதா நினைச்சு அந்த அலமாரியினுடைய கதவை திறந்தா. அவ்வளவுதான். கண் இமைக்கிற நேரத்துல கையில இருந்த விளக்க ஊதி அணைச்சிட்டு அந்த பொண்ணையும் ஒரு பக்கம் தள்ளி விட்டுட்டு மகனும் மின்னல் வேகத்துல ஓட ஆரம்பிச்சான். இந்த சத்தம் கேட்டு இன்னும் அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. எல்லாரும் அவனை துரத்தி ஓடினாங்க.
ரொம்ப நேரம் ஓடியும் ஓட்டம் மட்டும் நிக்கல. கிட்டத்தட்ட அவனை பிடிக்கிற தூரத்துக்கு வந்துட்டாங்க. திருடன் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்துல கிணறு இருக்கிறத கவனிச்சான். அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. கிணறு பக்கத்துல இருந்த பாறாங்கல்ல தூக்கி அந்த கிணத்துக்குள்ள வீசிட்டு இன்னொரு திசையில ஓடி மறைஞ்சிட்டான். அந்த இடம் இருளா இருந்ததுனால அங்க இருந்தவங்களுக்கு அந்த திருடன் தான் கிணறுக்குள்ள விழுந்துட்டான்னு நினைச்சு ஓடி வந்தவங்க எல்லாரும் அந்த கிணத்தை சுத்தியே நின்னுட்டாங்க. இவனும் தப்பிச்சு அழகா வீட்டுக்கு வந்துட்டான். இந்த கதைய முழுசா மகன் தந்தை கிட்ட சொல்லி முடிக்கிறான். இத கேட்ட தந்தை சொல்றாரு, இந்த திருட்டு தொழிலை செய்யறதுக்கான எல்லாம் தகுதியும் உனக்கு இப்ப இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு யோசிக்கிறதும் சாமர்த்தியமான குணமும் உனக்கு இருக்குது. எப்பேற்பட்ட சூழ்நிலையையும் நீ கையாண்டுருவங்கிற நம்பிக்கை எனக்கு இப்ப வந்துடுச்சு. இனிமே இந்த தொழிலை நீயே செஞ்சுக்கோ, நிச்சயம் நீயும் இந்த தொழில்ல பெரிய ஆளா வருவ அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அவரு சொன்னாரு, நீ இவ்வளவு நாளா இதற்கான நுணுக்கங்களை சொல்லிக் கொடுங்க, வழிமுறைகளை சொல்லுங்க, எனக்கும் கத்து கொடுங்க அப்படின்னு கேட்ட. இத நான் வாய் வார்த்தையா வழிமுறைகளையும் இப்படி இப்படி செய்யணுங்கிற அறிவுரைகளையும் கொடுத்திருந்தா நீ அதை மட்டுமே தான் கையாண்டிருப்ப. அந்த பாதையிலேயே தான் நடந்து போயிருப்ப. நான் சொன்ன சூழ்நிலையை தாண்டி வேற எந்த சூழ்நிலை வந்தாலும் உன்னால அதை கையாண்டு இருக்கவே முடியாது. ஆனா உன்னை நான் அந்த சூழ்நிலைக்கு இப்ப தள்ளுன. நீ அதை செஞ்சே ஆகணுங்கிற கட்டாயத்துல இப்ப சிறப்பா செஞ்சிட்டு வந்து நிக்கிற. எப்பவுமே அறிவுரைகளை காட்டிலும் வழிமுறைகளை காட்டிலும் அனுபவம் தான் ஒருத்தனுக்கு கை கொடுக்கும். இப்போ இந்த அனுபவம் உன் வாழ்நாள் முழுக்க உனக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இது என்ன கதை? ஒரு திருடன் இன்னொரு திருடனை உருவாக்கி இருக்கான். இதுல என்ன மோட்டிவேஷன் இருக்கு அப்படின்னு தானே பாக்குறீங்க. இந்த கதை ஒரு கற்பனை கதை. ஆனா இந்த கதை சொல்ற கருத்தை நீங்க ஆழமா புரிஞ்சுக்கணும். நாம எந்த ஒரு துறையில முன்னேற நினைச்சாலும் அந்த துறையில ஏற்கனவே சாதிச்சவங்க கிட்ட அதற்கான வழிமுறைகள் என்ன, அறிவுரைகள் என்ன அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது எல்லாமே நமக்கு வழித்துணையாதான் இருக்கணும். முழுக்க முழுக்க அதையே நம்ம பின்பற்றக்கூடாது. எல்லாருக்குமே லட்சியங்கள் ஒன்னா இருந்தா கூட அவரவர் பயணிக்கிற பாதை நிச்சயம் வெவ்வேறானதா தான் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட சூழ்நிலையும் அந்த சூழ்நிலை நமக்கு கொடுக்கிற அனுபவம் தான் நம்மள லட்சியத்தை நோக்கி கூப்பிட்டு போகும். அந்த அனுபவம் நமக்கு எப்ப கிடைக்கும் தெரியுமா? துணிச்சலோட எந்த ஒரு சூழ்நிலையையும் நம்ம சமாளிக்க தயாரா இருக்கும்போது நமக்கு அனுபவம் கிடைக்க தொடங்கும். எல்லா நேரத்திலையும் நமக்கு நல்ல அனுபவங்களே கிடைக்காது. சில கெட்ட அனுபவங்களும் கிடைக்கும். அதுதான் நம்மள லட்சியத்தை நோக்கி ரொம்ப வேகமா அழைச்சிட்டு போகும்.
நம்முடைய தோல்வியும் அவமானமும் நமக்கு கொடுக்கிற அனுபவம் நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க நமக்கு வழித்துணையா நம்ம செய்யற ஒவ்வொரு காரியத்திலையும் நமக்கு எச்சரிக்கை உணர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு மனிதன் தன்னை விட சிறந்தவர்கள் கிட்ட இருந்து அறிவுரைகளையும் தன்னை விட மூத்தவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களையும் தான் சேர்த்து வைத்த அனுபவ பாடங்களையும் கொண்டு முன்னேறுகிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி அடைவது உறுதி. இந்த கதையும் இந்த கதையினுடைய கருத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் Daily Motivation தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.